வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, the man Becky லிஞ்சை பற்றி யாருக்கும் தெரியாத டாப் 5 அன்னோன் ஃபேக்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் First Time வந்தவங்க இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுக்கிட்டிங்கன்னா WWE, AEW மற்றும் ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமாக தமிழில் தெரிஞ்சுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபிஃப்த்து பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ரெஸ்லிங்கில் நம்ம பெக்கி லிஞ்ச் ஜாயின் ஆகும்போது மேடலின், ராபின் டேலி, அதுக்கப்புறம் குயின் சார்லின்ற நேம் சொல்லி கொடுத்துட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாம் ஒத்து போகாதவங்க கடைசியில் பெக்கி லிஞ்சுன்ற நேமுக்கு ஒத்து போயிருக்காங்க. ஃபோர்த்து பாயிண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் ரேண்டி ஆர்டனை பற்றி டாப் 5 அன்னோன் ஃபேக்ட்ஸ் போட்டிருக்கோம். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் அதை போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஃபோர்த்து பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா, நம்ம பெக்கி லிஞ்ச் ஆக்டிங்கில் ஒரு டிகிரி வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டண்ட் டூ மாஸ்டர், அதாவது ஸ்டண்ட் உமனாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது அமெரிக்கன் டிவியில் ஹிஸ்ட்ரிக்கு சம்மந்தப்பட்டமான வைக்கிங்கிற ஒரு ஷோவில் ஸ்டண்ட் உமனாக நம்ம பெக்கி லிஞ்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தேர்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம பெக்கி லிஞ்ச் ஃபஸ்ட்டு ரெஸ்லராக எய்ம் பண்ணல, கிக் பாக்ஸில் தான் எய்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெஸ்லிங் கிக் பாக்ஸிங் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுக்கப்புறம் ரெஸ்லிங்க்கு வரத்துக்கு முன்னாடி ஏர் ஹோஸ்டஸாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏர்லிங்குன்ற ஒரு ஏரோப்ளைனில் ஏர் ஹோஸ்டஸாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பாயிண்ட் பார்க்குறது முன்னாடி பெக்கி லிஞ்ச் யாராவது பிடிக்குமோ இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிடுங்க. செகண்டு பார்த்தீங்கன்னா, நம்ம பெக்கி லிஞ்ச் க்ளவுனிங் பேக்ரவுண்ட், அதாவது கோமாளி, அந்த கோமாளின்ற கலை, அந்த கோமாளி க்ளோன்னு சொல்லுவாங்கள்ல, அதை பற்றி உள்ள ஒரு கோர்ஸ் படிச்சிருக்காங்க. அதை படித்தது ஏன்னு கேட்டிருக்கும் போது அவங்க ரெஸ்லிங், அது ஆக்டிங் இருக்கும் போது ஸ்கில்லை வளர்த்துக்கவும், அது மட்டும் இல்லாமல் ரெஸ்லிங்கோட அதுவும் இல்லாமல் அவங்களோட ஆளுமை வளர்க்குறதுக்காக உதவி பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் Top 5 Unknown Facts about Brock Lesnar, Roman ரெயின்ஸை பற்றி அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் செக் அவுட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, நம்ம பெக்கி லிஞ்ச் 2006இல் ரெஸ்லிங் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கும்போது ஹெட்டில் ஒரு இன்ஜுரி ஏற்பட்டதுனால கிட்டத்தட்ட 7 வருஷம் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2013வது வருஷம் வந்து திரும்பியும் 1 இயர் ட்ரைனிங் எடுத்துகிட்டு 2014இல் WWE sign பண்ணி the man Peggy Lynch அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. இப்போ தற்போதைய நிலையில் இவங்க தான் women's inter continental champion. So அவ்வளோதான் நண்பா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. ஸோ அடுத்த ரெஸ்லர், அடுத்த யார், எந்த ரெஸ்லரை பற்றி அன்னோன் ஃபேக்ட்ஸ் போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். So bye.